அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான சகோதரர்களே, நான் யாழ்ப்பாணத்து சாவகச்சேரி பள்ளிவாசலில் இஷா தொழுகையின் பொழுது இன்று கண்டுகொள்கின்றேன், உங்களை சந்திக்கின்றேன். சாவகச்சேரி மொய்தி ஜுமா பள்ளிவாசல் இஷா தொழுகை 7:52க்கு அசான் ஒலிக்கிறது. உங்களுக்கு தெரியும், இலங்கையில் வடமாகாணத்தில் முஸ்லிம்கள் மிகவும் செறிந்து வாழ்கின்ற யாழ்ப்பாணம் நகரம் போக இதர சில பிரதேசங்களில், குறிப்பாக பக்கத்து இடங்களான சாவகச்சேரி மற்றும் கிளிநொச்சி போன்ற இடங்களில் முஸ்லிம்கள் வாழ்கிறார்கள். ஆனால் இந்த பகுதியில் இருக்கின்ற முஸ்லிம்களுக்கு நிச்சயமாக பல நன்மைகள் உண்டு. பல தியாகங்களுக்கு மத்தியில் அவர்கள் இந்த பணியை செய்கிறார்கள். இதோ அசான் சொல்லப்படுகிறது சாவகச்சேரி பள்ளிவாசலில். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். اللهم صل على سيدنا محمد. சாவகச்சேரி பள்ளிவாசலுடைய இமாம் அவர்களை நான் இங்கே சந்திக்கின்றேன். ஹஸ்ரத் அவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும்.
உங்களுடைய பெயரையும் நீங்கள் இந்த மஸ்ஜிதுடைய பெயரையும் பணிகளையும் பற்றி சில வார்த்தைகள், சில விஷயங்கள் நம்முடைய யூடியூப் தளத்துக்காக சொல்லுங்கள்.
எங்களோட ஊர் வந்து புத்தளம். நான் அந்த பள்ளியில் 10 மாதமாக கடமையாற்றுறேன்.
சாவகச்சேரி பள்ளி.
சாவகச்சேரி. இந்த சாவகச்சேரியில் இந்த ஒரு பள்ளியும் தான், டவுனில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பள்ளியும் தான்.
எல்லாம் ஜும்மா பள்ளி.
ஜும்மா, ஜும்மா, இதுதான் ஜும்மா. வேறு பள்ளிகள் இங்கே கிடையாது. எனவே இந்த பள்ளியோட பேர் வந்து முஹியுத்தீன் ஜும்மா பள்ளிவாசல் சாவகச்சேரி.
ஜும்மா பள்ளி.
இங்கே அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லீம் குடும்பங்கள் 22 குடும்பங்கள் இருக்கிறாங்க மொத்தமே.
எத்தனை முஸ்லீம்கள் குடும்பங்கள்? மொத்தம்.
அடுத்தது காத்தான்குடி மக்கள், வேறு வேறு ஊர் மக்கள் கடை வச்சிக்கிறாங்க இங்கே.
ம்.
புடவை கடை, ஃபென்சி ஐட்டங்கள், அடுத்தது இந்த வேறு வேறு சப்பாத்து கடை, இப்படி கொஞ்சம் கடை.
குர்ஆன் மதரசா அப்படி ஏதாவது நடக்குதா?
குர்ஆன் மதரசா நடக்குது.
எத்தனை பிள்ளைகள் மட்டும் வராங்க?
அதில் ஒரு 15 பிள்ளைகள்கிட்ட ஓதுறாங்க.
குடும்பம் 22ன்னு சொன்னால் மொத்தம் முஸ்லீம்களே 100 பேர் இருக்குமா? இல்லை
இல்லை, குடும்பம் 22 குடும்பம்னு சொன்னால் எல்லாம் ஒரு 50 பேர் வருவாங்க எல்லாரும் சேர்த்து. சின்ன சின்ன குடும்பங்கள் தான்.
ஜும்மா அப்போ நீங்கள் நடத்துறது தொழுகை லுகரும் தொழுகிறீங்களா ஜும்மா?
இல்லை, இங்கே ஜும்மா தான் நடத்துகிறோம். இங்கே 110 பேர் 120 பேர் சேருவாங்க ஜும்மாவுக்கு.
ஆக்கள் வருவாங்க இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
வேறு வேறு கைதடியில் எங்களை கொடிகாமத்தில் எல்லா பகுதியிலேருந்து மக்கள் வருவாங்க. பயணங்களை போகக்கூடிய மக்கள் வருவாங்க.
ஜும்மாக்கு வந்து சேருவாங்க.
ஜும்மா கொஞ்சம் சேருவாங்க. ஜொப்புகள் செய்யக்கூடிய மையவாடி இந்த மன்னார் ரோட்டில் இருக்குது.
நீங்கள் மையவாடி பக்கத்தில் இருக்கோ?
மன்னார் ரோட்டில் இருக்குது.
ம்.
அங்கே பள்ளிவாசலுக்கு சொந்தமானது.
பள்ளிவாசல் சொந்தமானது. ட்ரஸ்ட் போர்டு எத்தனை பேர்?
ட்ரஸ்டி போர்ட்டில் இருக்கிறாங்க 7 பேர் மட்டும் இருக்கிறாங்க.
7 பேர் மட்டும். எல்லாம் இந்த பகுதி மக்கள் தான்.
எல்லாம் இந்த பகுதி மக்கள் தான்.
மாஷா அல்லாஹ், பள்ளிவாசலை பார்த்தா மிச்சம் ரிப்பேர் பண்ண வேணும், பள்ளிவாசல் துப்புரவாக இல்லையே என்ற நிலைமையும் எனக்கு கவலையாக இருக்குது. அதாவது துப்புரவாக இருக்குது என்றாலும் தொழுகிற இடம் துப்புரவாக தான் இருக்குது. ஆனால் பழைய கட்டடம் போட்டு இருக்குது. என்ன
இது பழைய கட்டடம் தான், ஆரம்பத்தில் இருந்த பள்ளி தான் இது. இன்ஷா அல்லாஹ் இதை கட்டுறது இது மிச்சங்காலமாக இருக்குது.
எவ்வளோ காலம் வருஷம்?
என்னோட வருஷ கணக்கு எனக்கு சரியாக தெரியல. இந்த பள்ளியை கட்டுறதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ்.
யுத்த காலத்திலும் இந்த மஸ்ஜித் தான் இருந்திருக்கு. ஏன்னா மூடப்பட்டிருந்தது.
இந்த யுத்த காலத்தில் மூடப்பட்டிருந்தது. ஆமி இந்த பள்ளியில இருந்து இதை பாதுகாத்துட்டு இருந்துச்சு.
2009ஆம் ஆண்டு சமாதானம் வந்ததுக்கு பிறகு தான் படிப்படியாக முஸ்லீம்கள் வந்து இங்கே குடியேறி பழையபடி வந்து ஓரளவு முன்னேறி கொண்டிருக்கிறீங்க. அப்போ இந்த மஸ்ஜிதையும் பக்கத்தில் இருக்கின்ற நான் இந்த பார்த்தேன், உங்களுடைய மலம் சிறு கழிக்கின்ற சிறுநீர் கழிக்கின்ற பகுதி கூட மிகவும் ஒரு மோசமான நிலைமையில் இருக்குதுன்னா அதெல்லாம் உடைஞ்சு கட்டணும். யாராவது உதவி செய்தால் வரவேற்பீங்களா?
இன்ஷா அல்லாஹ் யாரும் உதவி பண்ணுவாங்களா இருந்தால் பெரிய ஒரு உதவியாகவும் பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கும்.
முஸ்லிம் தனவந்தர்கள்.
அல்லாஹ் தஆலா கிருபை செய்யணும் இன்ஷா அல்லாஹ்.
கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாயும் போகும் போல் இருக்கு பள்ளிவாசல் கட்டுறது.
அந்த அளவுக்கு போகலாம் அல்லது அதுக்கிட்ட போவோம். ஏன்னா பெரிய
எத்தனை ஏக்கர் அளவில் அமைஞ்சிருக்கிறது பள்ளிவாசல்?
பள்ளிவாசல் இந்த காணி அப்படியே பள்ளிவாசல்.
எத்தனை, ஒரு ஏக்கர்?
ஒரு ஏக்கரை விட குறைவு தான். அரை ஏக்கர் வரும்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். அப்போ உங்களோட பேர் என்ன சொல்லுங்க?
என்ன பேர் முகமது ரிஃபாய்.
முகமது ரிஃபாய், மன்னார் அடம்பன், ஆனால் புத்தகத்தில் இருக்கிறீங்க.
புத்தளத்தில் இருக்கிறோம்.
குடும்பத்தோட இருக்கிறீங்க இங்க?
இல்லை இல்லை, நாங்கள் குடும்பம் புத்தளத்தில் தான் இருக்குது. நான் மட்டும்தான் இங்கே இருக்கிறேன்.
ரொம்ப நன்றி. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா இத்தகைய மஸ்ஜிதுகளை ஹயாத்தாக்குவதற்கு, வளர்ப்பதற்கு உதவி செய்வதற்கு அடிக்கடி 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 ஹஜ்ஜுக்கு பல ஹஜ்ஜுகள் செய்கின்றவர்கள் அல்லவா? அவங்க தங்களுடைய நீதியை அந்த பல ஹஜ்ஜுகளை குறைத்து கொண்டு இந்த மாதிரியான மஸ்ஜிதுகளுக்கும் இந்த பகுதி மக்களுக்கும் உதவி செய்திருந்தால் எப்படி இருக்கும்?
மிகவும் நல்லா இருக்கும்.
ஒன்றாகவும் போகிறார் அடிக்கடி.
AHMED MUNAWWAR சார், ஜஸாக்கல்லா ஹைரன் ஹைரன் பாரக்கல்லாஹு லக பாரக் அலைக்கன். உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு மிகவும் நன்றி. ஜஸாக்கல்லா ஹைரன்.
தற்செயலாக நான் யாழ்ப்பாணம் சென்றவர்கள் பிள்ளைகளோடு குடும்பத்தோடு இந்த மஸ்ஜிதுக்கு இஷா தொழுகையை பிடித்து நாங்கள் வந்தோம். இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் ஹசரத்துகள் தந்தைகள் கிறிஸ்துமர்களுக்கும் ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்னுடைய யூடியூப் தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னுடன் சேர்ந்து கொள்ளுங்கள். பாராட்டு நாங்கள் எதிர்பார்க்காவிட்டாலும் பணிகளுக்காக உங்கள் காத்திருக்கிறோம். சமுதாயத்தை பற்றி சிந்திப்போம். மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.